கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, என் சத்துருவுக்கு நேரிடுகிறது என் கண் காணும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, தெய்வ மனிதன் சொல்லும் பொழுது சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பதினோராம் வசனத்திலே என் சத்துருக்களுக்கு நேரிடுகிறதை என் கண் காணும். உங்கள் கண் காணும்படிக்கு கர்த்தர் உங்கள் சத்துருக்களுக்கு நேரிட பண்ணுவார். பல ஆண்டுகளாக இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த எகிப்து, ஸோ இவர்களை பின்தொடர்ந்து வந்தது, செங்கடலிலும் பின்தொடர்ந்து வந்தது. ஆனால் கர்த்தர் சொன்னா, யாத்திராகமம் பதினாலு பதினாலில் நான் யுத்தம் பண்ணுவேன். யாத்திராகமம் பதினாலு முப்பதிலே எகிப்தின் இராணுவம் செங்கடல் கரையிலே செத்து கிடந்ததை இஸ்ரவேலுடைய கண்கள் கண்டது. இதுவரைக்கும் உங்களை வேதனைப்படுத்தின, இதுவரைக்கும் உங்களை பின்தொடர்ந்து வந்த எல்லா காரியத்திற்கும் கர்த்தர் முடிவை கொடுக்க போகிறார். அதை உங்களுடைய கண்கள் காணும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பைபிளில் வேதத்தில் எல்லா தெய்வ மனிதருக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் மாற்றி அவர்களுடைய கண்களுக்கு முன்பாகவே அவர்களுக்கு ஜெயத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். நான் ஒரு காரியம் சொல்லட்டுமா? இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த எல்லா பிரச்சனைகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. அப்பொழுது எல்லா பிரச்சனைகளும் உங்கள் கண்ணுகளுக்கு முன்பாக விழும். ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ரெண்டில் யோசபாத்து ஜனங்களோடு ஆலோசனை பண்ணி கர்த்தரையும் அவருடைய மகத்துவத்தையும் துதிக்கும்படிக்கு பாடகரை நிறுத்தினான். அவர்கள் துதிக்க ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக அவர்களுக்கு எதிராயிருந்த சத்துருக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிட்டு சாகிறத அவருடைய கண்களை கண்டது. ஒரு மேஜிக், ஒரு அதிசயம்.
மூணு சத்துருக்களும் ஒருத்தரோடு ஒருத்தர் ஆலோசனை பண்ணி யூதாவை அழிக்கணும்னு வந்தாங்க. ஆனால் இவங்க துதிக்க தான் செய்தாங்க, மந்திரம் சொல்லலை, ஒன்றும் செய்யலை. ஆனால் ஒருத்தனை ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தனை ஒருத்தன் வெட்டுறான். மூணு ராஜாக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திரும்பி அழிந்து போனார்கள். அப்படியே கண்கள் கண்டது. நான் இன்னைக்கு ஒரு காரியம் சொல்லட்டுமா? உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்கள் நேரிடுவது உங்களுடைய கண்கள் காணும். எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்றுலேருந்து ஃபுல்லாக நீங்கள் வாசித்து பாருங்கள். முப்பது முப்பத்தி மூணு வரைக்கும் வாசித்து பாருங்கள். மோசேங்கிற தெய்வ மனிதருக்கு எதிராக மூணு சத்துருக்கள் எழும்புகிறார்கள். கோரா, தாத்தா, அபிராம். இவங்களை பூமி விழுங்கி போட்டது. அவர்கள் கண்கள் கண்டது. எல்லாரும் பயந்து ஓடினாங்க, பூமி நம்மையும் விழுங்கிருமோ. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் சத்துருக்கு நேரிடுகிறதை உங்கள் கண் காணும்படிக்கு கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்யப்போகிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூணு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், இது நிமித்தம் நீங்கள் மகிழ்ந்திருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் குரோதமாக எழும்பின சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.